அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுவிடம் கலப்பற்ற முறையில் பாவ மன்னிப்பு தேடுங்கள். உங்கள் இறைவன் உங்கள் தீமைகளை அழித்திடக்கூடும். திருக்குர்ஆன் அத்-தஹ்ரீம் 66வது அத்தியாயம் 8வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் நம்முடைய தவறுகளுக்காக அல்லாஹுவிடம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் அந்த பாவ மன்னிப்பு தேடுதல் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் விளக்குகிறது. சடங்கிற்காக அல்லாஹுவிடம் பாவ மன்னிப்பு தேடுதல் என்பதை இஸ்லாம் ஒருபோதும் ஏற்காது. மாறாக நம்முடைய பாவ மன்னிப்பு என்பது கலப்பற்ற முறையில் அல்லாஹுவை முழுமையாக நம்பி எந்த தவறுக்காக நாம் பாவ மன்னிப்பு தேடுகிறோமோ அந்த தவறை விட்டும் முற்றிலுமாக விலகி மீண்டும் அந்த தவறின் பக்கம் கவனம் செலுத்த மாட்டோம் என்ற உறுதியான மனோநிலையுடன் அல்லாஹுவிடம் தௌபா செய்ய வேண்டும் என்பதே இஸ்லாம் எதிர்பார்க்கக்கூடிய பாவ மன்னிப்பு. அப்படிப்பட்ட கலப்பற்ற முறையில் பாவ மன்னிப்பு தேடக்கூடிய நன்மக்களாக நாம் ஆக வேண்டும் என்பது இவ்வசனம் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.